ம்
உங்களால் மாடு வேறு மேய முடியலை.
ம்
ஏன் பெறத்தால வந்து மாடு வேறு ஒரு பக்கம் கலைஞ்சிட்டு வருது. இவன் தான் அந்த மாட்டுக்கு தலைவர், எருவு மாட்டுக்கு தலைவர் இவன் தான். ஆமாம், அது ஒரு மணி நேரம் தண்ணிக்குள்ள கிடக்கும் எருவு மாடு.
ஆ ஆ
பசு மாடு தண்ணி ஓரமாக படுத்து கிடக்கும். எருவு மாடு வரதாண்டி வெயிட்டிங்கில். காலையில் பத்தரைக்கு அவுத்துருவோம், பத்தரை டு பதினொன்று.
ம் ம் வீடியோ பக்கம் வந்தவங்க எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு மாட்டுடைய பண்ணை தான் வந்திருக்கிறோம். முழுக்க முழுக்க நாட்டு மாடுகளை மட்டுமே விரும்பி வளர்த்துட்டு இருக்காரு. இந்த நாட்டு மாடுடைய உரிமையாளர் வந்து இவர் தான். இவர்கிட்ட இப்போ வந்து என்னென்ன மாடுகள்லாம் வளர்க்குறாங்க, எத்தனை வருஷ காலமாக வளர்க்குறாங்க, இதனோட பராமரிப்பு செலவுகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற பல்வேறு தகவல்களை இந்த வீடியோ மூலமாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது மாடு இருக்கும். இருபது மாடு, பசு மாடு எல்லா மாடுமே இருக்குது. இந்த மாடுடைய உரிமையாளர்கள் வந்து இவங்க தான். அந்த ரெண்டு பேரும் நான் மாடை பற்றி போயிட்டு இருக்காங்க. இவர் வந்து மாடு பற்றி முன்னால் இருந்தார், அவங்க வந்து பின்னால் உள்ள மாடுகளை பற்றி முன்னால் கொண்டு வரணும்னு சொல்லி போகிறாங்க. என்ன இப்போ உங்கள்கிட்ட மாடுகள் வந்து எத்தனை வகையான மாடுகளை நீங்கள் வளர்த்துட்டு இருக்கியா?
நம்மகிட்ட ஒரு அஞ்சாறு வகையான மாடு இருக்குது. தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லாக பார்த்தா ஒரு நூற்றம்பது வகையான மாடு இருக்குது, நாட்டு மாடு.
நூற்றம்பது வகையான நாட்டு மாடுகளே இருக்குது.
ஆமாம், நம்மகிட்ட இருக்க வந்து கிர்ரு, சாயர்வால், அடுத்ததில் காங்கிரேச்சி, தேனி மரா, அடுத்தால தமிழ்நாட்டை சேர்ந்த ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த பர்கூரு.
நம்மகிட்ட இருக்குது அஞ்சு. ம் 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 ஆ பர்குரு.
ஆமாம், ஆ இன்னும் கண்ணுட்டி தான் இருக்குது நம்மகிட்ட.
அந்த மாடுகள்லாம் லேசாக பார்ப்பலாமா? ஆ கண்ணு விட்டு தான் இருக்குண்ணா.
ஆமாம்,
இந்த வெள்ளை மாடு என்ன மாடுன்னு நினைக்கலாம்? இந்த வெள்ளை மாடு
இது வந்து தார்ப்பாக ஒரு இருபலாட்டு, தார்ப்பாக இருக்கிறது தான் இருபலாட்டில் உள்ளது.
என்னது? தார்பார் இரு பிளாட்டுனா எப்படின்னு தெரியலையா நமக்கு.
ஆமாம், நான் இதான் பர்கூர்.
எது பர்குரு?
நீ இது இந்த மணி போட்டுக்கோ.
இது வந்து பர்குருவா?
ஆமாம், பர்கூர்.
பர்குரு.
ஆமாம்,
அந்த வெள்ளை மாடு புள்ளி புள்ளி நினைக்கலாம், புள்ளி மான் மாதிரி.
அது தேனி மரம்.
தேனி மரம்.
ஆமாம், இதுவும் தேனி மரம் தான்.
அப்புறம் இந்த மாடு இதுவும் தேனி மரம் தான்.
ஆமாம், இது வந்து சாயிர்வால்.
அது நாட்டு மாடு. சாகிர்வால்ண்ணா.
ஆமாம், ஆனால் அதுவும் சாயிர்வால் தான். அது இங்கே நிற்கிது காங்கிரேச்சி.
இது வந்து சாகிர்வால். இந்த வெள்ளை ப்ரௌன் கலர் மாடு சாகிர்வால்ண்ணா.
ஆமாம், அதுவும் சாயிர்வால் தான்.
தேனி மர மாடுண்ணா.
ம்,
நல்லா இருக்கு.
சாயிர்வால் இது முறா கூட சேர்ந்தது.
எருமை கூட இது வந்து முறம் கூட சேர்ந்ததா?
முறாயில் இழுப்பாட்டு தான். நாட்டு மாடுகள் வந்து இன்னும்.
நாட்டு மாடுகள் வந்து கலப்பு மாடா? அப்படியா?
ம்,
முறை கூட சேர்ந்த மாடு, நாட்டு மாடுகளில் கலப்பு மாடு அப்படிங்காரு.
ஊசி போட்டு
இந்த மாடு
இந்த மாட்டில் தான் இது பால் குடிச்சதுயா.
இந்த மாட்டிலையா?
ஆமாம், அந்த கண்ணுக்குட்டி.
இந்த எருமை மாட்டிலே பால் குடிச்சது
ஆமாம், உண்மையிலே நான் அந்த வீடியோ அனுப்பலாமா?
அனுப்பலாம். எருமை மாட்டில் பசுமாடு பால் குடிக்கிறேன்.
எல்லாம்
தேனி மலை மாடு. இந்த மாடு வந்து தேனி மாடுல அதிகமாக நிற்கும் அந்த மாடு அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து தேனி மலை மாடாம். இன்னொரு மாடு பார்த்திங்கன்னா இனப்பெருக்கத்துக்காக விட்டுருக்காங்க ஒரு காளை மாடு. காளை.
இனப்பெருக்கத்துக்காக இந்த காளை மாடை விட்டுருக்காங்க. இது கூட சேர்ந்து தேனி மலை மாடு நிற்கிது. மாடுகளை நிறையா வகையான மாடுகள் சொல்லுதாங்க. நமக்கு தெரிஞ்சது ஒரு சில மா மாடுகள் மட்டும் தான் தெரியும். எல்லாமே நம்ம நாட்டு மாடு தான். ஏன்னா உங்கள்கிட்ட மட்டும் எத்தனை மாடுண்ணே வச்சுருக்கீங்க?
நம்மகிட்ட ஒரு நூற்றம்பது மாடு இருக்குது.
நூற்றம்பது மாடு இருக்குது. நீங்கள் எத்தனை பேர் மேய்ச்சிட்டு இருக்கியா?
நாங்கள் மூணு பேர், இப்போ ஒரு ரெண்டு பேர் தான் நிற்கும்.
மாட்டுடைய மெயின்டெனன்ஸ்லாம் எப்படி பார்த்துட்டு இருக்கியா?
வேண்டிய இப்படி தான் காட்டில் மேய்க்கி தான் கிடை போடுவோம்.
ஆ
கோடைக்கு பதைய குத்தாலம் ஐந்தேரி போவோம்.
ம் பழைய குத்தெல்லாம் ஐந்தறி தான் கோடைக்கு செழிப்பாக இருக்கும்.
போவோம், அங்கே தான் போவோம். புளியரைக்கு போவோம்.
ம் செழிப்புள்ள பகுதியை பார்த்து கோடைக்கு பார்த்துட்டு போயிருந்தியா?
வேறு ஆமாம், தண்ணி எங்கே இருக்கோ அங்கே போவோம். ஆம்பூருக்கு போவோம், ஜம்மங்குளம் போவோம்.
ஆ நம்ம ஏரியாவில் செழிப்பு அங்கே தான் அதிகம்ண்ணா.
ஆமாம் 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 நம்ம ஏரியா எங்கே இந்த எருவு மாட்டுக்கு அங்கே தான் லாய்க்கு.
ம்
இங்கே நம்ம ஏரியாலாம் ஆகாது.
ம் அதனால் அந்த ஏரியா பார்த்து செழிப்புள்ள பகுதியை பார்த்து பெரிய.
ஆமாம், செழிப்புல வரைக்கும் தான் பார்த்து போவோம்.
ஆனால் இந்த நூற்றம்பது மாடு இருக்குன்னு சொல்லிங்க. எத்தனை மாடு இங்கே பசு மாடு இருக்குது, எத்தனை மாடு காளை மாடு இருக்குது?
பசுமாடு ஒரு பத்து மாடு இருக்குது, பதினஞ்சு மாடு இருக்குது பசுமாடு.
ம் ப பசு மாடு பதினஞ்சு மாடு போட்டிருக்கியா?
ஆமாம், எரு மாடு ஒரு நூற்றம்பது இருக்குது. கிடாவு ஒன்று, ஆம்பளை கிடாவு ஒன்று.
நூற்றம்பது மாடுக்கு ஆம்பளை கூட ஒரே ஒரு மாடு தானா?
ஆமாம், சண்டை ஓடும், அதனால் கழிச்சிடுவோம்.
ம் மாடு வந்து சண்டை போடுறதுனால கழிச்சிருக்கியா?
ஆமாம்,
பசு மாட்டுக்கு?
பசுமாட்டுக்கு ஒன்று தான். அது சில நேரம் ஊசி போடுவோம், இல்லாட்டாலும் அதுக்கு தான் ஆள் இருக்கா.
ம்
டாக்டரு எங்கே கூப்பிட்டாலும் வந்துடுவாங்க. எல்லா ஜாதியும் வச்சுருக்காங்க
எல்லா ஜாதியும் வாங்க வச்சுருக்காங்க.
வச்சுருக்காங்க ஃபோன் அடித்தா சொன்னால் ஆர்டர் போட்டுனா உடனே வந்துடும். என்னென்ன சாதி வேணுமோ. ஆனால் ஊசிக்கு ஐநூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குவாங்க ஒரு ஊசிக்கு.
கருத்தரிக்கும் மாதிரி ஒரு ஊசி ஆயிரத்தி நூறுரூவா,
ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. புங்கனூர் கூட்டம்லாம் ஆயிரத்தி இரநூறுவா.
ஆயிரத்தி இரநூறுவா.
ஆமாம், நிறைய டா ஆமாம்,
ம் அது ஊசி மூலமாக கருத்தரிச்சிருது. ஆனால் எருவு மாடு அப்படி கிடையாது இங்கே.
எரு மாடு போட விடாது, கிட்ட வந்தால் கொன்னே போடும்.
எருவு மாடு கிட்ட வந்தால் கொன்னே போட, ஊசியை போட விடாதுண்ணே.
ஆமாம், ஊசி போட விடாது.
ம்
நூற்றம்பது எரு மாட்டுக்கு இதான் கிடாக்குன்னு, எருமை கிடாக்குன்னு. அடுத்த எதிரியை காங்க விடாது, விரட்டி கொன்று போடும். இவன் தான் அந்த மாட்டுக்கு தலைவர், எருமை மாட்டுக்கு தலைவர் இவன் தான்.
எருவு மாட்டு தலைவர் இவர் தான்.
ஆமாம்,
ம்
அதனால் எருமை கிடா வந்து எப்போதும் ஒன்று ரெண்டு கிடக்கும்.
ம் ம்
அதுக்கு சீசன் பருவம் இப்போ தான். பிறகு மாசி மாதம்னா அது ஏட்டு பார்க்காது, சண்டையும் போடாது, ஒன்றும் போடாது.
ம்
அதுக்கு இந்த மார்கழி தை மாதம் தான் அதுக்கு ரொம்ப பவர் கூடுனது எருமை கிடாவுக்கு.
ஆ ஆ அதனால் எருமை கடை வந்து கண்டிப்பாக ஊசி கிடையாது, மாடு ஒதுக்கியே ஆகணும்.
ஒதுக்கி ஆகணும். எருமை கிடா வந்து டாக்டர் வச்சுலாம் ஊசி போட முடியாது.
ம்
டாக்டர் வந்தாமன்னா அவனை கைத்தை அறுத்துட்டு கொல்லத்தான் செய்யும். ஆமாம்,
அந்த அளவுக்கு மோசமானது எருமை கடைண்ணே.
ஏன்னா எருமை மாடு வந்து கிட்ட அடுத்த ஆளை விடாது. மாட்டுக்கார ஆளை மாத்திரம்தான் கிட்ட வர விடும், வேறு அடுத்த ஆளை கிட்ட வர விடாது.
ம் காலையில் எத்தனை மணிக்குண்ணே மாடை அவுத்து கொண்டு வருவியா? எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போவியா சாயங்காலம்?
காலையில் பத்தரைக்கு அவுத்துருவோம்.
ம் ம்
பத்தரை டு பதினொன்று. சாயந்தரம் ஏழு மணி ஆயிரும்.
சாயங்காலம் ஏழு மணி ஆயிரும்.
ஏழு மணி ஆயிரும்.
அப்புறம் வீட்டுக்கு போகிறது மாடை கட்டி
வீட்டுக்கு போகிறது ஏழு மணி. மாட்டை கட்டிட்டு போயிட்டு வந்து பத்து மணிக்கு மறுபடியும் கறப்போம். நைட்டு ஒம்பது மணிக்கெலாம் கறக்க ஆரம்பிச்சிருவோம் பால்.
காலையில் கற எத்தனை மணிக்கு கறப்பியா?
காலையிலையும் எட்டு மணிக்கு கறந்துருவோம்.
காலையில் எட்டு மணிக்கு, நைட்டு ஒம்பது மணி ஆயிரும்.
ஆமாம்,
கையில் கூடையோட தூக்கிட்டே இல்லை, கையில் என்ன நினச்சிருக்கே அப்படி?
ஏன்னா சாப்பாடு மத்தியானம் ரெண்டு மணி ஆனோடனே சாப்பிடணும்.
ம்
தண்ணி இருக்குது, கடைக்கு போக முடியாது, பக்கத்தில் கடை கிடையாது.
ம்
கடைக்கு போனால் நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் போகணும்.
ம்.
அதனால் சாப்பாடு மத்தியானம் பசியமத்துக்காண்டி கூடையில் சாப்பாடு இருக்குது.
நீங்கள் மாட்டை மேய்ப்பீங்களா சாப்பிடுவீங்களா?
அது ஆள் வந்தோடனே ஆளை விட்டுட்டு சாப்பிடுவோம். எங்கன்னா மாடு நல்லா மி மேயுதோ அங்கே சாப்பிடுவோம்.
ம்.
இல்லை மாட்டை தண்ணியில் போட்டுட்டு எருவு மாட்டோட தண்ணியில் போட்டுட்டு சாப்பிடுவோம்.
தண்ணியில் கிடந்தா எவ்வாறு கிடந்த உடனே?
ஆமாம், அது ஒரு மணி நேரம் தண்ணிக்குள்ளே கிடக்கும் எருவு மாடு.
ஆ ஆ
பசு மாடு தண்ணி ஓரமாக படுத்து கிடக்கும். எருவு மாடு வரதாண்டி வெயிட்டிங்கில்.
வெயிட்டிங்கில் நிற்கும்.
ஆமாம்,
அதனால் சாப்பாடு கையோட கொண்டு வந்துருவியா?
சாப்பாடு கையோடு கொண்டு வந்துடுவோம்.
ம்.
சாப்பாடு கொண்டு வராத அன்னைக்கு கடையில் போய் ஒரு ஆள் போய் வண்டி யார் வண்டியில் போய் சாப்பிட்டுக்கும்.
பசு மாட்டெலாம் பால் எவ்வளோ நடக்கும்? எருவு மாடு பால் எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு?
ஏன்னா எருவு மாடு வந்து நாலு லிட்ரு மூணு லிட்ரு கறக்கும்.
ம்
பசு மாடு அஞ்சு நாலு ஏழும் கறக்கு. நம்ம காட்டில் மேய்ஞ்சி கெட்டதுனால கம்மியாக தான் இருக்கும்.
ம் கம்மியாக தான் இருக்கும்.
ஆமாம், கொசுக்கடி இப்போ இந்த டயத்தில் கொசுக்கடி இருக்கனால பால் கம்மியாக தான் இருக்கும். ரெண்டரை மூணு தான் இருக்கும், ரொம்ப இருக்காது.
ம்.
தை மாத்தை பிறகு தான் பால் ஏறும்.
இப்போ நீங்கள் எத்தனை பேர் வேலை வாக்கியா?
இந்த
சம்பளம் கட்டுதா?
நாங்கள் அஞ்சு பேர் இருக்கோம். ஒரு நாளைக்கு எழுநூறுவா சம்பளம் கட்டாது. ஒரு ஆளை மாடு மேய்க்க கூப்பிட்டா எண்ணூறுரூவா கேட்காங்க.
ம்.
சாப்பாடு கோட்ரு வேறு கேட்காங்க. ஆயிரரூவா வந்துடுது மாடு மேய்க்கைக்கு. ஏ அப்பா ஏன் மாடு மேய்க்க வர அப்படின்னு கேட்காங்க.
ம். மாடு மேய்க்க சம்பளம் எண்ணூறுரூவா கேட்காங்கண்ணே.
ஆமாம், எண்ணூறுரூவா கேட்காங்க.
மனிதர்களுக்கு தான் நீச்சல் சொல்லி கொடுக்க ஒரு ஆள் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடு மாடு உள்ளிட்ட கால்நடைகளுக்கு நீச்சல் சொல்லி கொடுக்க ஆள் யாருமே தேவையில்லை. நான் பாருங்கள் மக்களே, குளத்தை கண்டோன்னே அதுவாக குளத்துல இறங்கி நீச்சல் அடித்து நீந்தி போய்கிட்டு இருக்கு. இந்த எருவ மாட்டுக்கு குளத்தை கண்டது ஏதோ தெய்வத்தை கண்ட மாதிரி தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு மணி நேரம்லாம் கிடக்கும் அது பாட்டு. நம்ம எவ்வளோ நேரம் வெளியில் பார்த்தோமோ அப்போ தான் வெளியில் வரோம். அது வரைக்கும் க குளத்துக்குள்ளே கிடக்க மாடு தான் நீச்சல் அடித்து பாட்டு போய்கிட்டே இருக்கும். நாட்டு மாடுகள்லாம் நீச்சல் அடித்து உள்ளே இறங்கி போய்கிட்டு இருக்கு. ஏன்னா எவ்வளோ நேரம் நடக்கும் மாடு உள்ள?
இல்லை ஒரு மணி நேரம் நடக்கும்.
ஒரு மணி நேரம் தாண்டி கிடக்கணே.
ம்,
அது வரைக்கும் நம்ம சாப்பிட்டு என்ன வேலை பார்க்கணுமோ வேலையை பார்த்து முடிச்சிடலாம்.
பார்த்து முடிச்சிடலாம்.
எருமை மாடு தான் தண்ணிக்கெலாம் ரொம்ப நேரம் கிடக்கும். பசு மாடு சீக்கிரம் கரையை பார்த்து வந்துடும்னு சொன்னாங்க. அதனால அதே மாதிரி தான் இருக்குது. நம்ம நிற்க கரையை பார்த்து பசு மாடு வந்தது. நம்ம நின்று பார்த்தோன்னே கரைஞ்சி இன்னொரு கரையை பார்த்து போய்கிட்டு இருக்கு. மாடு தனித்தனியாக நிற்கும்போது நிறையா தெரிஞ்சுது. குளத்துல கிடக்கும்போது பாருங்க மாடே தெரியல, எல்லாம் முங்கி நீச்சல் அடிச்சுட்டு கிடக்கு. எரு மாடுகள்லாம் முங்கி நல்லா நீச்சல் அடிக்கி, பசு மாடு தான் நடந்து வந்துட்டு இருக்கு, கரையை பார்த்து வந்துட்டு இருக்கு. அவ்வளோ மாடம் கரையிறதுக்கு ரெடியாக நிற்கி. நான் ஒரு தான் இடையில நிற்கேன்னு சொல்லி கொஞ்சம் முறைச்சிக்கிட்டு நிற்கி, வழி விடுறதையா இல்லையா என்ன சொல்லி கேக்கு. எருவு மாடு மட்டும் தண்ணியில் நல்லா முங்கி நீச்சல் அடிக்கி, பசு மாடு பூரா கரையிறதுக்கு வந்தாச்சு. மாட்டுடைய உரிமையாளர்கள் பாருங்க, குளத்துல விட்டுட்டு இவங்க ஓரமானு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. மாடு நல்லா குளத்துல நீச்சல் அடித்து வெளியில் வருது. ஏன்னா உங்ககிட்ட தகவல்கள் ரொம்ப ஷேர் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுடைய தகவலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே.
ஆ ஏன்னா போயிட்டு வாங்க. நேராவது மாடு நூற்றம்பது மாடு இருக்குது.
ம் ம் ம்
எங்கேயும் பேரும் வெளியே தண்ணிக்கு வேற போகணும். உங்களால் மாடு வேறு மேய முடியலை.
ம்
என் பெறத்தால வந்து மாடு வேறு ஒரு பக்கம் கலைஞ்சிட்டு வருது.
ம்
அதனால் போயிட்டு வாங்க. ரொம்ப நன்றி.
சரிண்ணா, ரைட்டு, நன்றி. போயிட்டு வரேண்ணா.
ஆ ஆ.